அடிமையாகிப் போன விரல்வேல் இம்ஹோடெப் இருவரையும் அழைத்துக் கொண்டு யவனத்தை நோக்கி மலோயிலிருந்து அர்சினியோ நோக்கிய நீண்டகால மற்றும் ஆபத்தான பயணத்தை தொடங்கினார்கள். அடிமைகள் இருவரின் நன்னடத்தை மற்றும் யவனனின் பல வருட பிணியை தீர்த்ததனால் அவர்களின் மீது தனி அன்பும் பரிவும் யவனனுக்கு உருவாகியிருந்தது. அவ்விருவரும் விரல்வேல் மற்றும் இம்ஹோடெப்பிற்கு நல்ல நண்பர்களாக மாறியிருந்தார்கள். விரல்வேலும் யவனதேசம் பற்றிய தகவல்களை கேட்டுக்கொண்டும் அப்பகுதிகளைப் பற்றி அறிந்து கொண்டும் பயணித்துக் கொண்டிருந்தான். அவ்வப்போது ஒவ்வொரு நாளும் ஓய்வெடுக்கத் தங்கிய வேளைகளில் எல்லாம் விரல்வேல் கடுமையாக வாள்பயிற்சியை மேற்கொண்டான். இம்ஹோடெப்பிற்கும் நுணுக்கங்களை கற்றுக் கொடுத்தான். அவனுக்கு வேண்டிய உணவுப் பொருட்களை ஹிப்பாலாஸ் மற்றும் கொள்ளையர் தளபதி அளித்த பணத்திலிருந்து நிறைவாக வாங்கிக் கொடுத்தாள் யவனச்சி. மலோயில் இருந்து பயணத்தை தொடங்கி வறண்ட பிரதேசத்தின் வழியாக ஒரு கிழமை பயணத்துக்குப் பிறகு சிறிது பசுமை படர்ந்த மலைப்பாறைகள் நிரம்பிய பாதை வழியே நேர் மேற்கே இரு கிழமைகள் பயணித்தவர்கள் புடோமால் மெய்கர்களின் வேட்டை நகரத்திலிருந்து இருநாள் பயணத் தொலைவில் தங்கிக் கொண்டார்கள். மனிதர்களை வேட்டையாடும் காட்டு மிராண்டிகள் அங்கு வசிப்பதால் அப்பகுதியை சமயம் பார்த்தே கடக்க வேண்டும் என கூறிவிட்டான் யவனன். வறண்ட பாலைவனத்தின் கடுமையான சூழலை விரல்வேலின் உடல்நிலை ஏற்றுக்கொள்ளாததால் அவனது உடலும் நலிவடையத் தொடங்கியது. தொடர்ச்சியான நீண்டகால பயணம் அவர்களை சோர்வடையச் செய்திருந்தது. இருப்பினும் புது புது இடம், புது வகையான நண்பர்கள் அவர்களின் பயணத்தை உற்சாகப்படுத்தியது. ஒரு நாள் கழித்து பெர்பெர்களின் வணிகர்கள் பெரும் பாதுகாப்புடன் அப்பகுதியை கடந்தவர்களை பார்த்தவர்கள் அவர்களின் துணையுடனே நால்வரும் பயணத்தை தொடங்கி அடுத்த இரு கிழமை கழித்து பெரினீசு நகரை அடைந்தார்கள். அங்கு ஓய்வெடுத்துக் கொண்ட பிறகு அவர்களிடம் இருந்த புரவிகளை விற்றுவிட்டு ஒட்டகங்களை வாங்கிக் கொண்டு எகிப்திய பாலைவனங்களில் பயணிக்கத் தொடங்கினார்கள். புழுதி காற்றுடன் வீசிய பாலைவனத்தின் வறண்ட காற்று உதட்டில் இருக்கும் ஈரப்பதத்தை உறிஞ்சி வறட்சியடையச் செய்தது. கண்களுக்கு எட்டிய தொலைவு வரை மணலே சூழ்ந்திருந்தது. காணல் நீர் படர்ந்து மணற்பரப்பு முழுவதையும் ஆக்கிரமித்திருந்தது. மலைகளைப் போன்று மணற்குன்றுகளை முதன் முதலில் பார்த்த விரல்வேல் ஆச்சரியத்தில் மூழ்கினான். அந்த வறண்ட பாலைவனத்திலும் சிறு சிறு குழுக்களாக பழங்குடி மக்கள் ஆங்காங்கே வாழ்ந்து கொண்டிருந்ததை கண்ட விரல்வேல் அவர்களின் மன வலிமையை நினைத்து வியப்பினை அடைந்தான். வறண்ட பாலைவனத்திலும் சில இடங்களில் காணப்பட்ட நீரூற்றுகள் அவனை ஆச்சரியத்தில் மூழ்கடித்தன. வழியில் தென்பட்ட கற்களால் ஆன பட்டை கூம்புகளைக் கண்ட விரல்வேல் அது பற்றி இம்ஹோடெப்பிடம் வினவினான். தலைவரே, இன்னும் 2 நாட்கள் பொறுங்கள், வாழ்வில் நீங்கள் சந்தித்திராத அதிசயம் ஒன்றை காட்டுகிறோம் என பதிலளித்தான் இம்ஹோடெப். பதிலுக்கு விரல்வேல் எதையும் கூறாமல் கற்களால் கட்டப்பட்டிருக்கும் பட்டைக்கூம்பு வடிவ அந்த கட்டிடங்கள் என்னவாக இருக்கும் என்ற சிந்தனையிலேயே பயணித்தான். மேற்கொண்டு இருநாள் பயணித்தவர்கள் எகிப்தின் கிசா அருகில் இரவினில் மணற்குன்று ஒன்றின் மீது கூடாரம் அமைத்து ஓய்வெடுத்துக் கொண்டார்கள்.
பின்னிரவில் குளிர்காற்று கடுமையாக வீசியதால் கூடாரத்தினுள் ஒட்டகத்தோல் கம்பிளியை போர்த்திக் கொண்டு ஓய்வெடுத்தவன் பரிதியின் உதயத்தை ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்தான். பாலைவன மணல் குன்றுகளில் தகதகவென்று தங்கத்தைப் போல உதித்த கதிரவனையும் அக்கதிரவனின் செங்கதிர்கள் பட்டு மணல் துகள்களும் தங்க துகள்களைப் போன்று மின்னுவதைக் கண்ட விரல்வேல் ஆச்சரியத்துடன் கண்டுகளித்துக் கொண்டு அமர்ந்திருந்தான். அப்போது அவன் அருகில் வந்த இம்ஹோடெப், தலைவரே, பாலைவன சுகந்தத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்கள் போலிருக்கிறதே என சிரித்தபடியே வினவிக்கொண்டு அவனுக்கருகில் அமர்ந்தான். ஆமாம் இம்ஹோடெப், கடலாக இருந்தாலும் மலையாக இருந்தாலும் பாலைவனமாக இருந்தாலும் இயற்கை படைத்திருக்கும் எழில் பிரமிக்கும்படி இருக்கிறது. புது புது அனுபவங்கள், புது புது மனிதர்கள், காலம் முழுக்க நாடோடியாக வாழ்பவர்களே வாழ்வை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். பயணிக்கத் தொடங்கிய நாட்கள் எல்லாம் புது புது அனுபவங்கள் இயற்கை என்னை பிரமிப்படையச் செய்கிறது இம்ஹோடெப். இந்த பாலைவன மணற்துகள்கள் பரிதியின் ஒளியில் தங்க துகள்களைப் போன்று மின்னுவதைக் கண்டு மனதை பறிகொடுத்து விடாதீர்கள். கண்களை மூடியபடியே உங்களுக்கு பின்னால் பாருங்கள் என இம்ஹோடெப் கூறியவுடன் கண்களை திறந்தபடியே தலையை திருப்ப அவன் முன் நின்று கொண்டு அவனது பார்வையை மறைத்து விட்டான் இம்ஹோடெப். தலைவரே, கண்களை மூடிக்கொண்டு திரும்புங்கள் என்றேனே நான். கண்களை மூடிக்கொண்டு திரும்பினால் என்னால் எப்படி இம்ஹோடெப் பார்க்க இயலும்? நான் சொல்வதை கேளுங்கள். கண்களை மூடிய விரல்வேல், சரி, கண்களை மூடிவிட்டேன், அடுத்து என்றான். அவனை எழுப்பிய இம்ஹோடெப் அவனது தோள்களை பற்றிக் கொண்டு அருகில் இருக்கும் மணல் குன்றின் உச்சிக்கு அழைத்து சென்றவன், தலைவரே, இப்போது உங்கள் கண்களை திறக்கலாம் என்றான். இம்ஹோடெப்பின் செயல்களுக்கான காரணத்தை அறியாத விரல்வேல் கண்களை திறந்தான். கண்களை திறந்தவன் ஆச்சரியத்தில் வாயடைத்து போய் நின்றான். அவனது கால்கள் இரண்டும் நிற்கும் சக்தியை இழந்துவிட்டதால் அந்த மணல் குன்றின் மீது கைகளை ஊன்றியபடி அமர்ந்து விட்டான். அவனுக்கு முன்னால் சற்று தொலைவில் பிரம்மாண்ட வடிவமுடைய பட்டை கூம்புக்கல் கட்டிடங்கள் மூன்று வரிசையாக நின்று கொண்டிருந்தன. அந்த பட்டை கூம்பு முழுவதும் தங்கத் தகுடுகளால் வேயப்பட்டிருந்ததனால் மணல் குன்றுகளுக்கிடையில் உயர்ந்திருக்கும் தங்க மலையைப் போன்று காணப்பட்டது. அந்த பிரம்மாண்ட மூன்று பட்டைக்கூம்பு வடிவ கட்டிடங்களுக்கு முன் மூன்று சிறிய பட்டைக்கூம்பு வடிவ கட்டிடங்கள் காணப்பட்டன. பரிதியின் செங்கதிர்கள் அந்த பட்டைக்கூம்புகளின் மீது வேயப்பட்டிருந்த தங்கத் தகுடுகளை ஒளிரச் செய்து கொண்டிருந்தன. அவன் வழிகளில் கண்ட சிறு சிறு பட்டைக்கூம்பு மற்றும் முக்கோண வடிவ கட்டிடங்களை விட அந்த மூன்றும் ராட்சத வடிவில் பொலிவுடன் நின்று கொண்டிருந்தன. இதுவரை மனிதர்கள் எழுப்பிய கட்டிடங்களுள் இந்த பட்டைக்கூம்பு கட்டிடங்கள் தான் பிரம்மாண்டமானவை என ஆச்சரியத்துடனே இம்ஹோடெப்பையும் பட்டை கூம்புகளையும் மாறி மாறி பார்த்து கொண்டு, இம்ஹோடெப், இந்த பட்டைக்கூம்பு வடிவ கட்டிடங்கள் என்னை பிரமிப்பில் ஆழ்த்திவிட்டன. இதற்கு என்ன பெயர் என வினவினான். இதற்கு பெயர் பிரமிசு.
பிரமிசா? ஆம். பிரமிசு என்றால்? சற்று முன் தாங்கள் பட்டைக்கூம்பு வடிவம் என்றீர்களே, அதே வடிவத்தை நாங்கள் யவன மொழியில் பிரமிசு என்போம். இம்ஹோடெப், இந்த ஊர் கோயில்கள் மிகவும் அழகாக இருக்கின்றன. கடவுளை வணங்கும் இடத்திற்குள் நாம் நுழையும் போது இப்படிப்பட்ட பிரமிப்புத்தான் மனதிற்குள் தோன்ற வேண்டும். கோயில்களுக்குள் சென்ற பிறகு நம் கடவுள் நம்மை விட பெரியவன் என்ற உணர்வு நம்முள் எளிமையாக தோன்றிவிட வேண்டும் என விரல்வேல் கூறிக்கொண்டிருந்த போதே இடைமறித்த இம்ஹோடெப், தலைவரே, இவை கோயில்கள் அல்ல என சிரித்தபடியே தெரிவித்தான். கோயில்கள் இல்லையா என்று ஆச்சரியத்துடன் வினவினான் விரல்வேல். ஆமாம் தலைவரே, கோயில் இல்லை என்றால் அரசர்கள் வாழும் அரண்மனையா? காற்று வசதி கூட இல்லாமல் அரண்மனைகள் இந்த வடிவத்தில் அமைக்க மாட்டார்களே. பெரும்பாலும் கோயில்கள் தானே இந்த முக்கோண அல்லது பட்டைக்கொம்பு வடிவில் அமைக்கப்பட்டிருக்கும். இவை அரசர்கள் வாழும் அரண்மனையும் அல்ல. அரசர்கள் வாழும் அரண்மனையும் இல்லையா? அப்படியெனில் அவை கல்லறைகள் தலைவரே. கல்லறைகளா? ஆம் என இம்ஹோடெப் பதில் அளித்ததும் அதிர்ச்சியில் எழுந்து விட்டான் விரல்வேல். அதிர்ச்சியில் இருந்து மீளாதவனாய், இந்த பகுதி மக்களின் கல்லறைகளா இவை என வினவினான். இல்லை தலைவரே, 2500 ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்த அரசர்களின் கல்லறைகள் தான் இவை. அவர்களின் உடல்கள் பதப்படுத்தப்பட்டு அங்கே பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருக்கின்றன. இவ்வளவு பிரம்மாண்டமாக அரசர்களின் கல்லறைகளா? இம்முறை விரல்வேலின் முகத்தில் இகழ்ச்சி தோன்றியிருந்தது. அதையும் கவனித்துவிட்ட இம்ஹோடெப், ஆமாம் தலைவரே, இவை அனைத்தும் கல்லறைகள் தான், அதுவும் அரசர்களின் கல்லறைகள் என்றான். இம்ஹோடெப், எங்கள் ஊரில் அரசர்கள் இறந்த பிறகு என்ன செய்வார்கள் என்று உனக்கு தெரியுமா? தெரியாது தலைவரே, கூறுங்கள். இறந்த உடலை மற்ற உயிர்கள் உண்டு வாழட்டும் என்று புதைக்கக்கூட மாட்டார்கள். ஆனால் இங்கு விரல்வேல் கூறியதை கேட்டதும் வியப்புடன் நின்று கொண்டிருந்த இம்ஹோடெப்பிடம், எனக்கு ஒன்று மட்டும் புரியவில்லை. இவ்வளவு பெரிய பிரமிசு கட்டிடங்களை அவர்கள் எதற்கு கட்டினார்கள்? கட்ட வேண்டிய அவசியம் என்ன என வினவினான். தலைவரே, நான் கூறப்போகும் காரணத்தை கேட்டால் தாங்கள் எள்ளி நகையாடுவீர்கள். அது அவர்களின் நம்பிக்கை. இப்போது கூட அதே நம்பிக்கை இந்த பகுதி அரசர்களிடம் பரவலாக இருக்கிறது. வரும் வழியில் அடிமைகள் பலர் கற்களை நகர்த்திக் கொண்டு சென்றார்களே, அக்கற்களை இது போன்ற பிரமிசுக்களை கட்ட பயன்படுத்தப் போகிறார்கள். காரணத்தை கூறு இம்ஹோடெப். இது அவர்களின் நம்பிக்கை தலைவரே. இறந்த பிறகு இந்த பிரமிசுக்கள் அவர்களை சொர்க்கத்திற்கு இட்டுச் செல்லும் என அவர்கள் நம்புகிறார்கள். மறுபிறப்பு பற்றிய கவலையும் அவர்களுக்கு உண்டு. இப்பிறப்பில் நமது உடல் எப்படி அடக்கம் செய்யப்படுகிறதோ அப்படியே அடுத்த ஜென்மமும் இருக்க வேண்டும் என எதிர்பார்க்கிறார்கள். அதாவது அடுத்த பிறப்பிலும் அரசர்களாகவே தாங்கள் பிறக்க வேண்டும் என அவர்கள் எண்ணினார்கள். அதன் விளைவுதான் இந்த பிரமிசு. ஆதலால் தான் அவர்கள் இப்படிப்பட்ட பிரம்மாண்ட பிரமிசுக்களை கட்டி அதை தங்கத்தால் வேய்ந்து அவற்றின் மத்தியில் அவர்களின் உடலை புதைக்கச் செய்தார்கள்.
அவர்கள் உடல் எளிதில் அழிந்து விடாமல் இருக்க பதப்படுத்தி புதைத்து விட்டார்கள். இப்போது அவர்களின் உடலை தோண்டி பார்த்தாலும் உடல் அழுகாமல் சிதைவடையாமல் காணப்படும் தலைவரே. அவர்களின் உடலை சுற்றி அடுத்த பிறப்பில் அவர்களுக்கு தேவையான கன்னிப்பெண்கள், பொன், பொருள் போன்றவற்றையும் புதைத்து வைத்திருக்கிறார்கள் என்று இப்பகுதி மக்கள் கூறுவார்கள். அவன் கூறுவதைக் கேட்டு அமைதியாக சிந்தித்துக் கொண்டு அமர்ந்திருந்தான் விரல்வேல். பிறகு இம்ஹோடெப், இந்த பிரமிசு எப்படி அவர்களின் மறுபிறப்பை தீர்மானிக்கும் என நம்பினார்கள் என வினவினான். எகிப்திய மன்னர்கள் நட்சத்திரங்கள் சூழ்ந்த இருண்ட வானின் வழியாக சொர்க்கத்திற்குச் செல்லும் வழியை இந்த பிரமிசுக்கள் திறக்கும் என்று அவர்கள் நம்பினார்கள். மேலிருக்கும் பிரமிசுவின் கூம்பு முனைக்கு நேர் கீழே அரசனின் உடல் புதைக்கப்பட்டிருக்கும். இந்த பிரமிசு வடிவம் அவர்களின் ஆன்மாவினை அவர்களின் உடலோடு அவர்களுடன் புதைத்திருக்கும் பொருட்களோடு சொர்க்கத்திற்கு இட்டுச் செல்லும் என்பது அவர்களின் நம்பிக்கை. ஆதலால்தான் பல ஆயிரக்கணக்கான ஸ்டேடியா தொலைவிலிருந்து கற்களை கொண்டு வந்து இப்பிரம்மாண்ட கட்டிடங்களை கட்ட செய்திருக்கிறார்கள். இம்ஹோடெப், இவற்றில் புதைக்கப்பட்டிருக்கும் அந்த முட்டாள் மன்னனின் பெயர் என்ன என வினவினான் விரல்வேல். திரிபார்வோ மன்னன் டிஜோசெரின் உடல்தான் அங்கு புதைக்கப்பட்டுள்ளது. இந்த பிரமிசு அவரது ஆன்மாவை சொர்க்கத்தில் இருக்கும் கடவுளிடம் நேரடியாக கொண்டு போய் சேர்க்கும் என்று அவர் திடமாக நம்பினார். இம்ஹோடெப், சற்று முன் இவற்றை கண்டபோது மனதில் பெரும் பிரமிப்பு தோன்றியது. ஆனால் இப்போது இவை நம்மை போன்ற மக்களின் குருதி மற்றும் உயிர் ஆகியவை சிந்திதான் இப்பிரம்மாண்டமான கட்டிடம் தோன்றியிருக்கிறது என நினைக்கும் போது மனதில் ஒரு இனம் புரியாத வலி தோன்றி செல்கிறது. ஆனால் அவர்களின் கட்டுமான உத்தி எனக்கு ஆச்சரியத்தை வழங்குகிறது. சுற்றி கண்களுக்கு எட்டிய தொலைவு வரை மணலே சூழ்ந்திருக்க பல ஆயிரக்கணக்கான ஸ்டேடியா தொலைவிலிருந்து கண்ண கற்களை கொண்டு வர துணிந்த அவர்களின் மனபலம் என்னை வியப்பில் ஆழ்த்துகிறது என்றவன் தொலைவில் மின்னிக் கொண்டிருந்த அந்த பிரமிசுகளையே பார்த்து கொண்டு நின்றான். இந்த பிரமிசை கட்டுவதற்கான திட்டத்தை வகுத்து இவற்றை முடித்தவன் யார் என்று உங்களுக்கு தெரியுமா என வினவினான் இம்ஹோடெப். எனக்கு எப்படி இம்ஹோடெப் தெரியும்? நீ கூறு, நான் தெரிந்து கொள்கிறேன். நான் தான். அருகில் நின்ற இம்ஹோடெப்பை ஆச்சரியத்துடன் பார்த்த விரல்வேல், <laughs> விளையாடாதே இம்ஹோடெப் என்றான் சிரித்தபடியே. நான் விளையாடவில்லை தலைவரே. அவனது முகத்தையே விரல்வேல் ஆச்சரியத்துடன் பார்த்து கொண்டிருக்க அங்கு வந்த யவனன், ஆமாம், இம்ஹோடெப் கூறுவதில் வியப்படைய என்ன வீரரே இருக்கிறது? அவன் கூறுவது முற்றிலும் உண்மையே என்றான் விஷமச் சிரிப்புடன். விரல்வேல் இருவரது முகத்தையும் மாறி மாறி பார்க்க ஆரம்பித்தான். அப்போது பார்வோ மன்னன் டிஜோசருக்கு இந்த பிரமிசுக்களை கட்டுவதற்கான திட்டத்தை அளித்து வடிவமைத்து கொடுத்தவன் அவனது முதன்மை ஆலோசகன் இம்ஹோடெப். இருவரது பெயரும் ஒன்று என்பதால் தான் இம்ஹோடெப் அதை கட்டிய பொறியாளன் நான் தான் என்கிறான் என பதிலளித்தான் யவனன். இம்ஹோடெப், ஆமாம் தலைவரே, இம்ஹோடெப் தான். அவன் பெரும் மந்திரவாதி. பிரமிசில் புதைக்கப்பட்டிருக்கும் பிணங்கள் மற்றும் அரண்மனையின் காவலன் பார்வோ மன்னனின் முக்கிய ஆலோசகன், மிகச் சிறந்த கட்டுமான பொறியாளன், முதன்மை சிற்பி, கொல்லன். அவன் மிகச்சிறந்த தத்துவவாதி, கவிஞன், பெரும் மேதை, மருத்துவனும் கூட. இப்படி பல விதங்களில் அவனை பற்றி கூறிக்கொண்டே போகலாம். ஆமாம், இந்த பிரமிசுகளை காணுகையில் அவனது நுட்பத்திறன் நன்கு தெரிகிறது எனக்கு. அவன் மிகச்சிறந்த மருத்துவன்தான் என்பதை அங்கு புதைக்கப்பட்டிருக்கும் அரசர்களின் உடல்கள் இன்றும் அழுகாமல் உலர்ந்து போய் இருப்பதிலிருந்து தாங்கள் அறிந்து கொள்ளலாம் என கூறிக்கொண்டிருந்த போது பலர் புரவிகளில் கருப்பு உடை அணிந்து அந்த பிரமிசுகளின் முன் காவலுக்கு நிற்க ஆரம்பித்தார்கள். அவர்களை கண்ட விரல்வேல், அவர்கள் யார் என வினவினான். பதிலுக்கு இம்ஹோடெப், அவர்கள்தான் பிரமிசுகளை பாதுகாப்பவர்கள் என்றான் இம்ஹோடெப். இவர்களின் காவலால் தான் பல்லாயிரக்கணக்கான வருடங்கள் கழிந்த நிலையிலும் இந்த பிரமிசுக்களில் பதிக்கப்பட்ட தங்கங்கள் இன்னும் களவு போகாமல் இருக்கிறதா? ஆச்சரியம்தான் என்றான் விரல்வேல். தலைவரே, அவர்கள் காவலுக்கு இருப்பது அந்த பிரமிசுக்காகவோ அல்லது அதில் காணப்படும் விலை மதிக்க இயலாத புதையலுக்காகவோ அல்ல. அப்புறம் எதற்காக? அங்கு புதைக்கப்பட்டிருக்கும் இம்ஹோடெப்பின் உடலுக்குத்தான் காவல் இருக்கிறார்கள். இறந்தவன் உடலுக்கா இத்தனை காவல்கள்? ஆமாம் தலைவரே. ஏன்? இம்ஹோடெப் உயிர் பிழைத்து வந்தால் இந்த பகுதிக்கு சர்வ நாசம் ஏற்படும் என்பது காலம் காலமாக புழங்கி வரும் மக்கள் நம்பிக்கை. ஆதலால் யாரும் அந்த பிரமிசுக்குள் சென்று அவனுக்கு மீண்டும் உயிரளித்து விடக்கூடாது என்பதற்காகத்தான். இதை நம்பிய அத்தனை பேர் காவல் புரிகிறார்கள். இது 2000 வருட நம்பிக்கை தலைவரே. வதந்தி என்று யாரும் அவ்வளவு எளிதில் புறந்தள்ளிவிட இயலாது. அவர்களின் நம்பிக்கையை என்னாலும் புரிந்து கொள்ள முடிகிறது. இம்ஹோடெப், முன்னோர்களின் அச்சத்தின் காரணம் நிச்சயம் இருக்கும். அவற்றை நாம் அலட்சியம் செய்யக்கூடாது
ஆம், அந்த நம்பிக்கையில்தான் பல்லாயிரக்கணக்கான வருடங்களாக ஒரு குறிப்பிட்ட இன மக்கள் பரம்பரை பரம்பரையாக அவனது உடலை காவல் காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
என்றாள் யவனச்சி. பார்வோ மன்னன் டிஜோசெரியின் அந்தரங்க ஆலோசகன் இம்ஹோடெப் எதற்காக மீண்டும் உயிர் பிழைத்து வருவான் என மக்கள் நம்புகிறார்கள்? தலைவரே, அவன் பார்வோ மன்னனுக்கு பெரும் துரோகம் இழைத்து விட்டான். ஆதலால் அவனை உயிரோடு புதைத்து கடுமையான தண்டனையை அளித்து விட்டார்கள். பெரும் மந்திரம் மற்றும் மருத்துவ தரத்தினால் அவன் ஒரு நாள் உயிர் பிழைத்து வருவான் என்றும், அப்படி அவன் உயிர் பிழைத்து வந்தால் இந்த பாலைவன பூமியையே அழித்து விடுவான் என்ற நம்பிக்கை இங்கிருப்பவர்களிடம் இருக்கிறது. ஆதலால் தான் கடுமையாக பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார்கள். சரி, கட்டுக்கதைகள் இருக்கட்டும், வா, நாம் உள்ளே சென்று அந்த பிரமிசை பார்த்துவிட்டு வருவோம் என எழுந்தான் விரல்வேல். அவனை தடுத்த இம்ஹோடெப், தலைவரே, அங்கு செல்வது ஆபத்து. அது மட்டுமல்லாமல் உள்ளே சென்று விட்டால் வழிதவறி உள்ளேயே சிக்கிக் கொள்வோம்.
சிக்கல் நிறைந்தது அந்த பிரமிசு பாதை. அதன் உள்ளே புதைக்கப்பட்டிருக்கும் அரசன் மற்றும் இம்ஹோடெப்பின் கல்லறையை கண்டுபிடிப்பது பெரும் கடினம். உள்ளே அகப்பட்டால் மரணம் மட்டுமே பரிசு. அது மட்டுமல்லாமல், தொடர்ந்து கூறு இம்ஹோடெப், அது மட்டுமல்லாமல் நாம் அடிமைகள். அருகில் செல்வதற்கு நமக்கு அனுமதி இல்லை. அந்த மணற்குன்றிலிருந்து சிறிது நேரம் அதை பார்த்து கொண்டு நின்ற விரல்வேல், சரி, பரிதி மேலே உயரத் தொடங்கிவிட்டது, நாம் அர்சீனியா நோக்கி பயணத்தை தொடருவோம் எனக் கூறி அவர்களின் பதிலை எதிர்பாராமல் ஒட்டகத்தின் மீது உடைமைகளை ஏற்றலானான். கிசாவிலிருந்து பயணத்தை தொடங்கியவர்கள் நீல நிறத்தில் பாய்ந்து கொண்டிருந்த இடுரு இஃபி நதியின் நீரோட்டப் போக்கிலேயே கரையில் மேற்கு நோக்கி பயணித்தவர்கள் கிசாவிலிருந்து மேலும் ஒரு கிழமை பொழுது பயணித்து அர்சீனியா பகுதியை அடைந்தார்கள். அங்கு வண்ண உடை பெரிய அளவில் உற்பத்தி செய்யப்பட்டு யவன தேசத்திற்கு ஏற்றுமதி செய்யப்பட்டு கொண்டிருந்தது. அர்ஜீனியாவிலிருந்து யவனத்திற்கு மத்திய தரைக்கடல் வழியாக மரக்கலம் மூலம் பயணித்த நால்வரும் யவன தேசத்தை இரவினில் அடைந்தார்கள். கொள்ளையர் தளபதிக்கு அளித்த வாக்குறுதியின்படி யவனத்தை அடைந்ததும் விரல்வேல் மற்றும் இம்ஹோடெப் இருவரையும் யவன தம்பதிகள் அடிமை வீரர்களாக விற்றுவிட்டு பெரும் பொருள் பெற்றுக்கொண்டு சென்றார்கள். கைமாற்றப்பட்டதும் நீண்ட ஈட்டி மற்றும் ஆயுதங்களுடன் சூழ்ந்த யவன காவலர்கள் பலர் இரு அடிமைகளையும் மற்ற அடிமை வீரர்களுடன் சேர்த்து சிறையில் அடைக்கலானார்கள்.